அன்பு நண்பர் கவிஞர் பொன் செல்வகணபதி அவர்களே, ஒய்எம்சிஏ அமைப்பினுடைய செயலராக இருக்கிற, தொடர்ந்து இதனை கொஞ்சமும் அதில் எந்த சலிப்பும் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிற பக்தவச்சலம் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எதிரிலே இருக்கிறவர்களிலே புகழ் பெற்றவர்கள் ஓர் இருவராக இருந்தால் பெயர் சொல்லி அழைக்கலாம். ஆனால் ஒவ்வொருவரும் பெயர் சொல்லி அழைக்கத்தக்கவர் என்பதால் எவர் பெயரையும் சொல்லாமல் அவைக்கு வணக்கம் என்று சொல்லி அமைகிறேன். ஒய்எம்சிஏ நிகழ்ச்சிகள் குறித்த நேரத்தில் தொடங்கி குறித்த நேரத்தில் முடிக்கப்படுகின்றவை என்பதை நான் அறிவேன். ஆகையினாலே தான் ஒருவேளை குறித்த நேரம் முடிந்து விட்டதோ என்கிற ஐயத்தில் நான் நம்முடைய பக்தவச்சலம் அவர்களிடத்தில் கேட்டேன், எட்டு இருபது வரை பேசலாமா என்று. எட்டு முப்பது வரை என்றால் வேண்டாம், மழைக்காலமாக இருக்கிறது, இருபது நிமிடங்களுக்குள் சில செய்திகளை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். முதலில் ஐயா முடியரசனார் அவர்களுக்கும் எனக்குமான நேரடி தொடர்பு பற்றி ஒரு ஐந்து நிமிடங்களிலும், பிறகு அவர் கவிதை இந்த Tamil உலகிற்கு தந்திருக்கிற கொடை பற்றி பதினைந்து நிமிடங்களிலுமாக என் உரையை அமைத்துக் கொள்ளுவேன். ஐயா அவர்களை நான் முதலில் அறிந்தது எங்களினுடைய குடும்ப நண்பராக, எங்கள் தந்தையார் காரைக்குடி ராமசுப்பையா அவர்களினுடைய மிக நெருக்கமான நண்பராக. இரண்டு பேருக்கும் இடையில் இருந்த நட்பு மிக ஆழமானது, பாசம் நிறைந்தது. அந்த நட்பிற்கு அடையாளம் சொல்ல வேண்டுமானால், அவர்கள் காரைக்குடியில் இருந்த நாள்களில் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருந்த நாடே கிடையாது. நான் கருதுகிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாவது ஆண்டு அண்ணாமலை அறக்கட்டளை, அண்ணாமலையாரினுடைய அறக்கட்டளை விருதை பெறுவதற்காக ஐயா முடியரசன் அவர்கள் சென்னைக்கு வந்தார்கள். இடையில் என்ன ஆயிற்று என்றால், உடல்நலம் காரணமாக அப்பாவாலே காரைக்குடிக்கு போக முடியவில்லை, கவிஞரால் சென்னைக்கு வர முடியவில்லை. அன்றைக்கு அந்த விருது வாங்குவதற்காக சென்னைக்கு வந்திருந்த கவிஞர் முடியரசன் அவர்களும் அப்பாவும் ஏறத்தாழ ஒரு நாள் முழுவதும் பேசிக் கொண்டிருந்தார்கள். என் நினைவு சரியாக இருக்குமானால் அதுதான் அவர்களின் கடைசி சந்திப்பு. அதற்கு பிறகு தொண்ணூற்றி ஏழில் அப்பாவும் தொண்ணூத்தி எட்டில் கவிஞர் அவர்களும் இறந்து போனார்கள். இன்னொரு நிகழ்ச்சியை நான் சொல்ல வேண்டும். என்னுடைய நூலில் கூட நான் பதிவு செய்திருக்கிறேன். அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்து போன அந்த நாளில் தமிழகத்தின் பல வீடுகளும் எப்படி இருந்தனவோ அப்படி எங்கள் வீடும் ஒரு துக்க வீடாக இருந்தது. அந்த துக்க வீட்டினுடைய நிகழ்வுகளில் ஒன்றை நாம் கவனிக்கலாம். அழுது கொண்டே இருக்கிற போது நெருக்கமான உறவினர் வந்தால் அந்த அழுகை சத்தம் மேலும் கூடும். அப்படித்தான் நான் என்னுடைய அப்பாவை அப்படி அழுது அதற்கு முன்னால் நான் பார்த்ததில்லை.
அண்ணா அவர்கள் இறந்த அன்றைக்கு அப்பா அழுது கொண்டிருக்கிற வேளையில் வீட்டின் வாசலில் ஒரு குதிரை வண்டி வந்து நிற்கிறது. குதிரை வண்டியிலிருந்து கவிஞர் முடியரசன் ஐயா அவர்கள் இறங்கி வருகிறார். அப்பா கவிஞர் வந்திருக்கிறார் என்று சொன்னவுடனே அந்த அழுகை சத்தம் இன்னும் கூடுதலாகி இரண்டு பேரும் கட்டி தழுவி அழுத காட்சி இப்போதும் என் நெஞ்சில் இருக்கிறது. இது வெறும் கட்சி சார்ந்த உறவில்லை. கட்சி சார்ந்த உறவில் தலைவனுக்காக இப்படி அழுகிறவர்கள் இன்றைக்கு இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. எனவே இது ஒரு நிகழ்வு. நான் நேரடியாக கவிஞர் அவர்களினுடைய மாணவன். நான் மட்டுமல்ல, எங்கள் குடும்பத்திலே மூன்று பேர் ஐயா அவர்களின் மாணவர்கள். இங்கே வந்திருக்கிற எழுபத்தி ஆறு வயது நிரம்பி இருக்கிற அண்ணன் செல்வமணி அவர்கள், அவருக்கு அடுத்த அண்ணன் சுவாமிநாதன், நான் மூவருமே காரைக்குடியிலே இருக்கிற மீசு உயர்நிலைப் பள்ளியிலே படித்த போது ஐயா அவர்களினுடைய மாணவர்கள். நான்காண்டு காலம் நான் அவரிடத்தில் அறுபத்தி ஒன்றிலே இருந்து அறுபத்தி ஐந்து வரைக்கும் மாணவனாக நேரடியாக வகுப்பில் இருந்திருக்கிறேன். அப்போது நாங்கள் அறிந்தது கவிஞர் முடியரசன் அல்ல, கே எஸ் ஜி என்றுதான் பெயர். கே எஸ் துரைராஜ் என்பதனுடைய சுருக்கமாக துரைராஜ் என்பதைத்தான், துரை என்றாலும் அரசன், ராஜ் என்றாலும் அரசன், அரசனுக்கு அரசன், அதை எப்படி வைப்பது முடியரசன் என்று ஐயா பெயர் வைத்திருந்தார். முடியரசன் இவர் என்றால் மக்கள் எங்கே, முன்னோடும் பரி எங்கே, படைகள் எங்கே, முடி முடி எங்கே, அரசெங்கே, முரசம் எங்கே? கவிஞர் கண்ணதாசன் கேட்ட கேள்வி. ஒரு கவியரங்கத்தில் கண்ணதாசன் தலைமை ஏற்கிறார். முடியரசன் அவர்களை பாட அழைக்க வேண்டும். கண்ணதாசன் கேட்டார், முடியரசன் இவர் என்றால் மக்கள் எங்கே, முன்னோடும் பரி எங்கே, படைகள் எங்கே, முடி எங்கே, அரசெங்கே, முரசம் எங்கே? ஓ, முத்தமிழில் முதல் தமிழ்தான் முடியோ, மற்ற இடைத்தமிழ்தான் இவருடைய அரசோ, மூன்றாவதான எழில் தமிழ்தான் முரசோ. ஓவோ முடியரசர் பாவேந்தர் வருகின்றார். கண்ணதாசன் சொன்ன அந்த வரிகள், ஓவோ முடியரசர் பாவேந்தர் பாட வருகின்றார், முழங்காலை நிலந்தாழ்த்தி வணங்கி கேட்போம் என்று கண்ணதாசன் அவர்கள் சொன்ன அந்த வரிகள் எனக்கு நினைவிலே இருக்கின்றன. அப்படி கவிஞரால் அழைக்கப்பட்டவர் துரைராஜ். புரட்சி கவிஞரினுடைய மகன் பெயரும் நாம் அறிவோம். ஐயா அவர்களினுடைய பெயர் கோபதி. கோ என்றாலும் மன்னன், பதி என்றாலும் மன்னன், அவர் மன்னர் மன்னன் என்று பெயர் சூட்டிக் கொண்டார். கவிஞர் முடியரசன் என்று பெயர் சூட்டிக் கொண்டார். எனவே பள்ளிக்கூடத்திலே நாங்கள் அறிந்த ஐயா அவர்களினுடைய பெயர் கே எஸ் ஜி என்பது. நான் அவரை ஆசிரியர் கே எஸ் ஜி ஆக பார்த்திருக்கிறேன். மாலை நேரங்களிலே அரைக்கால் சட்டையும் மேலே பனியனும் போட்டுக்கொண்டு டென்னிஸ் விளையாடுகிற ஐயாவை நான் பார்த்திருக்கிறேன். மத்தியானம் என்னை கூப்பிட்டு மாணவன் என்பதை தாண்டி அண்ணன் மகன் என்கிற உறவில் பாண்டியன் போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்துரு என்று சொன்ன காட்சியை பார்த்திருக்கிறேன்.
நான் படித்து முடித்தது அறுபத்தி ஐந்தில் அந்த உயர்நிலை பள்ளியிலே இருந்து. அதிலே ஒரு முக்கியமான செய்தி, அந்த ஆண்டுதான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு. அப்போது மாணவர்களாகிய நாங்களெல்லாம் வெளியிலே கல்லூரி மாணவர்கள், அழகப்பர் கல்லூரி மாணவர்கள் எங்களை அழைக்க வருகிறார்கள். வெளியில் போக நாங்கள் தயாராக இருக்கிறோம். அன்றைக்கு தலைமை ஆசிரியர் நான் படித்த போது மதிப்பிற்குரிய ஐயா ஆறாவது ஐயங்கார் இந்த ஆசிரியர்களை எல்லாம் அழைத்து இந்த மாணவர்கள் எல்லாம் போய்விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார். பார்த்து கொண்டார்கள். எப்படி பார்த்து கொண்டார்கள் தெரியுமா? ஐயா முடியரசன் அவர்கள், ஐயா முத்து சம்பந்தன், ஐயா பழம்னி மூவரும் மற்ற ஆசிரியர்களை எல்லாம் வெளியே வராமல் பார்த்து கொண்டார்கள். நீங்க போங்க, நாங்க பார்த்துக்கிறோம் என்று சொல்லிவிட்டு எங்களை பார்த்து சீக்கிரம் போங்க பார்த்தார். அது தலைமை ஆசிரியருக்கும் புரிந்து விட்டது. ஆறாவது ஐயங்கார் கவிஞர் முடியரசன் ஐயாவை பார்த்து கேட்ட அந்த கேள்வி நினைவு இருக்கிறது. பிள்ளைங்களை எல்லாம் உள்ள போய் சொன்னா வெளியே அனுப்பிட்டீங்களான்னு கேட்டார். அவருக்கு தெரியும், வகுப்பில் கூட அப்படி அரசல் புரசலாக ஒரு கட்சி அரசியலையும் திராவிட இயக்க அரசியலையும் முடியரசன் ஐயா சொல்லி இருக்கிறார். ஒரு வகுப்பில் எனக்கு நினைவு இருக்கிறவர் சொல்லுவார், என்னடா உனக்கு கருப்பு கலர் தான் பிடிக்குமான்னு கேட்டதுக்கு அப்புறம் உட்கார், சிலருக்கு கருப்பு பிடிக்கும், சிலருக்கு சிவப்பு பிடிக்கும், சிலருக்கு ரெண்டும் சேர்ந்து இருந்தா பிடிக்கும், உட்காருங்க. அன்றைக்கு அறுபதுகளிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செல்வாக்கு கொடிகட்டி பறந்த கால். அன்றைக்கு நாங்கள் அவருடைய மாணவராக இருந்தோம். இது அவருடைய பள்ளி, என்னுடைய பள்ளி நாட்களில் என் ஆசிரியர் ஐயா கே எஸ் டி பற்றிய செய்தி. அறுபத்தி ஐந்திலே முடித்ததற்கு பிறகு ஐயா தொண்ணூற்றி எட்டு வரையிலே முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நான் எப்போது காரைக்குடிக்கு போனாலும் இரண்டு மணி நேரமாவது கவிஞரை பார்க்காமல், என் ஆசிரியரை பார்க்காமல் நான் திரும்பியதே இல்லை. ஒவ்வொரு முறையும் வீட்டுக்கு போனால் இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் உட்கார வைத்துக் கொண்டு, அப்போது அல்லி மட்டும்தான் திருமணம் ஆகாமல் வீட்டில் இருந்த சின்ன பெண், மற்றவர்களெல்லாம் பாதி ஏறத்தாழ என்னுடைய ஒத்த வயதுடையவர், இன்றைக்கு என்னிடத்துல மிக நெருக்கமான நட்புடையவர். அக்கா குமுதம் மட்டும் எங்களுக்கு மூத்தவர். மற்றபடி அன்னம், குமணன், செல்வம், அல்லி எல்லோரும் அந்த குடும்பத்தோடு ஒரு நெருக்கமான தொடர்பு உண்டு. அப்படி ஒரு நாள் அமர்ந்திருக்கிற போது முப்பத்தி மூன்று ஆண்டுகளும் தொடர்ந்து போயிருக்கிறேன். ஒரு நாள் என்னை பார்த்து கேட்டார், வேடிக்கையாக நான் புது கவிதைகளை ஆதரிக்கிறேன் என்பதிலே ஐயாவுக்கு ஒரு செல்ல கோபம் உண்டு. இதோ நம்ம புது கவிதைக்காரர் வந்துட்டாருப்பா என்று சொல்லுவார். அதற்கு பிறகு ஒரு நாள் கேட்டார், ஏன்பா இந்த திரைப்படத்துல ஒரு பாட்டு இருக்கிறாரு ஒரு பையன் புதுசா, அதுதான் முதல் பாட்டு, ஒரு பையன் புதுசா வைரமுத்து, அவரு உன்னோட படிச்சு வராம பழனி சொன்னாருன்னு கேட்டார். அவங்க என்னோட ஒரே வகுப்பில் அல்ல, அவர் பகல் கல்லூரியிலும் நான் மாலை கல்லூரியிலும் படித்தோம். ஆனால் தேர்வு ரெண்டு பேரும் முன்னும் பின்னுமாகத்தான் அமர்ந்து எழுதினோம். எனக்கு நண்பர் தான், என்ன செய்தீங்க யாருன்னு கேட்டார். நல்லா எழுதுறாருப்பா அந்த பையன் சொல்லு. முடியரசன் அவர்கள் சொன்ன அந்த செய்தி எனக்கு நினைவில் இருக்கிறது. இரண்டு வரிகளை குறிப்பிட்டு சொன்னார்.
ஒரு பாட்டு கேட்டப்பா, வானமகள் நாணுகிறாள் வேறு உடை பூணுகிறாள், நல்லா இருக்குன்னு சொல்லு பாத்தீங்கன்னா என்று சொன்ன பெருந்தன்மை. அவர் புது கவிதையெல்லாம் பிடிக்காது ஐயாவுக்கு. ஆனாலும் வானமகள் நாணுகிறாள் வேறு உடை பூணுகிறாள், நல்லா இருக்குன்னு சொல்லுப்பா, நல்ல கற்பனை இருக்கு என்று ஐயா அவர்கள் பாராட்டிய அந்த செய்தியும் என் நினைவிலே இருக்கிறது. அவருடைய கையெழுத்துகளில் கவிதையை படிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த கையெழுத்து என்பது அத்தனை அழகானது. அச்சில் கொண்டு வருகிற போது கூட அந்த அழகு வராது. அவருடைய கையெழுத்து அத்தனை அழகானது. அந்த கையெழுத்து வரிகளிலே படித்த இரண்டு வரிகள் பின்னால் நண்பர் பாரி அதை நூலாக ஆக்கிவிட்டார் என்று நான் கருதுகிறேன். அந்த கையெழுத்து வரிகளிலே படித்த இரண்டு வரி ஒரு கட்டத்திலே அவருக்கு ஒரு வருத்தம் வந்தது. திராவிட இயக்கம்தான் அவருடைய வாழ்க்கை. ஆனால் திராவிட இயக்கம் கூட வளர்ந்ததற்கு பிறகு சிலர் தவறு செய்கிறார்களோ என்கிற வருத்தம் ஐயாவுக்கு இருந்தது. அதனை அவர் இரண்டு வரிகளிலே எழுதியிருந்தார். பக்தியின் பெயரால் செய்தால் என்ன, பகுத்தறிவாளரை செய்தால் என்ன, குற்றம் குற்றம்தான் என்று எழுதியிருந்தார். இந்த வரிகள் எனக்கு நினைவிருக்கிறது. இது வெளியிலே வந்திருக்கின்றதா என்று எனக்கு தெரியாது. பக்தியின் பெயரால் செய்தால் என்ன, பகுத்தறிவாளரை செய்தால் என்ன, குற்றம் குற்றம்தான் என்று எழுதிய கவிஞர் தான் நம்முடைய ஐயா முடியரசன் அவர்கள். அவருடைய கவிதை நயம், அதில் இருக்கிற உவமை நயம், அவருடைய பாட்டினுடைய வேகம், எழுச்சி, இவைகளை பற்றியெல்லாம் பேசுவதற்கு இந்த நேரம் போதா. ஆனாலும் ஐயா சிலம்பொலியார் அவர்கள் பேசுகிற போது நடவன்பாவிலே இருந்து ஒரு எடுத்துக்காட்டை சொன்னார். அவரால் இருபது நிமிடங்களில் பேசி முடிப்பது அவ்வளவு எளிய செயல் அல்ல. ஏனென்றால் ஒன்றை தொட்டால் அடுத்த கவிதை, அடுத்த கவிதை. தமிழகத்தின் கவிதைகள் அழிந்து விட்டாலும் ஐயாவினுடைய நினைவிலே அவை பதிந்து கிடக்கின்றன என்பதை நாங்கள் அறிவோம். அவரே ஒரு நூலகம். எனவே அவர் சொல்லுகிற போது கைகள் முன்னும் பின்னுமாக போய் வருவதற்கான அந்த எடுத்துக்காட்டை அவன் போய் போய் வருவதற்கு தயிர் கடைகிற அந்த அழகை நடவன்பாவிலிருந்து எடுத்துக்காட்டுகிற அந்த நேரத்தில் பூங்கொடியில் ஐயா முடியரசன் அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு உவமை அவர்கள் பேசுகிற போது எனக்கு நினைவுக்கு வந்தது. அந்த வரிகள் நினைவிலே இல்லை. அவர் என்ன எழுதுவார் என்றால், பூங்கொடி விரைந்து செயல் விரைந்து சென்று கொண்டிருக்கிறாள் என்று அந்த நடையின் வேகத்தை சொல்லுவதற்கு கவிஞர் ஒரு உவமையை கையாண்டிருப்பார். அந்த கால்கள் எப்படி விரைவாக நடந்தன தெரியுமா? தீபாவளிக்கு முதல் நாள், ஏறத்தாழ தீபாவளிக்கு முன்னே தான் நாமும் இருக்கிறோம். தீபாவளிக்கு முதல் நாள் தையல்காரரின் கால்கள் எவ்வளவு விரைந்து செயல்படுமோ அப்படி நடந்தன என்று அவர் எழுதியிருந்த உவமை. அன்றைக்கு இருந்த அந்த தையல் பணியில் அந்த கால்கள் எவ்வளவு விரைந்து செயல்படுமோ அப்படி நடந்தாள் என்று எழுதியிருந்தார்கள். இது கவிஞர் முடியரசன் அவர்களுடைய உறவுகளில் நான் பெற்ற அந்த செல்வத்தை பற்றிய சுருக்கமான செய்தி.
பொதுவான செய்தியாக நான் கவிஞர் முடியரசன் அவர்களை முன்னிறுத்த வேண்டுமென்றால் ஒன்றே ஒன்றுதான். சாகித்ய அகாதமி வெளியிட்டிருக்கிற அந்த நூலிலும் அது பதிவாகி இருக்கிறது. நம்முடைய தலைவர் kalaingar அவர்கள் அவரை பற்றி எழுதுகிற போது இரண்டு வரிகளை குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமே என்னுடைய உரையின் சாரம். இன்றைக்கு திராவிட இயக்கம் நிமிர்ந்து நின்று செங்கோல் ஓச்சுகிறது என்றால் அதற்கு அன்று கவிதை எழுதிய கவிஞர் முடியரசனின் இலக்கியமும் ஒரு காரணம் என்று எழுதினார். இன்று திராவிட இயக்கம் நிமிர்ந்து நின்று செங்கோலோச்சுகிறது என்றால் அதற்கு அன்று இலக்கியம் படைத்த கவிஞர் முடியரசனும் ஒரு காரணம் என்பதுதான். இலக்கியமும் அரசியலும் பின்னி பிணைந்து வளர்ந்த காலத்திலேதான் அவர் மாணவராக இருந்தார், ஆசிரியராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி முதல் முதலாக திராவிட நாடு இதழ் வெளிவந்தது. அந்த திராவிட நாடு இதழ் வெளிவருகிற போது ஐயா மாணவர் தான். நாற்பத்தி ஏழிலே இருந்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் முத்தியாலுப்பேட்டையிலே அவர் ஆசிரியராக இருந்தார். பிறகு நாற்பத்தி ஒன்பதிலே இருந்து எழுபத்தி எட்டாவது ஆண்டு வரையிலே காரைக்குடி பள்ளியிலே ஆசிரியராக இருந்தார். எனவே திராவிட நாடு வெளியிலே வருகிற போது அவர் மாணவர். திராவிட நாட்டிலே அவருடைய கவிதை இடம்பெற்றிருக்கிறது. அதைத்தான் எழுந்து வந்த ஐயா கயல் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார், ஈழத்து அடிகள் தான் எல்லோருக்கும் கடிதம் எழுதுவார், நீங்கள் ஒரு கவிதையை திராவிட நாட்டுக்கு அனுப்பி வையுங்கள் என்று. ஆனால் கவிஞர் முடியரசன் அவர்களுக்கு அப்படி ஈழத்தடிகள் கவிதை எழுதுகிற போது அறிஞர் அண்ணா சொன்னாராம், வேண்டாம், முடியரசனுக்கு நானே எழுதுகிறேன் என்று அறிஞர் அண்ணா அவர்களே எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் அண்ணாவால் மதிக்கப்பெற்ற கவிஞர் என்பதை காட்டிலும் பெரிய அருமையும் பெருமையும் வேறு என்ன இருக்க முடியும்? எனவே திராவிட நாடு என்கிற அந்த இதழிலே மட்டுமில்லை, அதைத்தான் kalaingar குறிப்பிடுகிறார் முரசொலியில் முத்தாரத்தில், அவருடைய கவிதை இடம்பெறாத நாடே இல்லை, ஏடே இல்லை என்று குறிப்பிடுகிறார். எனவே இதனை நான் சொல்ல வருகிற செய்தி, திராவிட இயக்கமும் இலக்கியங்களும் பின்னி பிணைந்து வளர்ந்த காலம். நான் பேசுவது கட்சி அரசியல் இல்லை, ஓர் இயக்கத்தினுடைய அரசியல். நாவலர் அவர்கள் இல்லை என்றால் பாரதிதாசனுடைய பாடல் பரவி இருக்குமா என்று சிலம்பொலியார் கேட்டார்கள். கற்பிழந்து மலைபிழந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார்கை, கொற்றுகளை கடல் முத்தை மடிக்குலத்தை போயெடுக்க அடக்கிய மூச்செவரின் மூச்சு என்று பாரதிதாசன் பாட்டை நான் முதன் முதலில் நாவலர் மூலமாகத்தான் கற்றேன். நாவலர் அவர்களினுடைய பேச்சை கேட்டுவிட்டு வருகிற போதுதான் அப்பாவிடத்தில் நான் கோரிக்கை வைத்தேன், எனக்கு அந்த பாரதிதாசன் பாட்டு ஒன்று வாங்கி கொடுங்களேன் என்று கேட்டேன். இதை நான் தலைவர் kalaingar அவர்களிடத்திலேயும் சொன்னேன். நான் நாவலர் பேச்சிலிருந்துதான் பாரதிதாசன் பாடலினால் ஈர்க்கப்பட்டேன். அப்படி கவிதைகளை அன்றைக்கு இலக்கியம் என்பது அரசியல் சார்ந்தும், அரசியல் என்பது இலக்கியம் சார்ந்தும் நின்றிருந்த காலத்தில் எழுதிய கவிஞர் நம்முடைய ஐயா முடியரசனார் அவர்கள். அவருடைய பூங்கொடி காப்பியம் என்பதே திராவிட இயக்க காப்பியம்தான்.
அது மணிமேகலையினுடைய சாயல். மணிமேகலையிலிருந்து ஐயா எதனை எடுத்துக்கொண்டார் என்றால், மணிமேகலை பாத்திரம் இருக்கிறதே, தன்னலம் வெறுத்து இல்லறம் துறந்து, அவர் எழுதியிருக்கிற வரிகளை நான் குறிப்பிடுகிறேன். தன்னலம் வெறுத்து இல்லறம் துறந்து பொது நலத்திற்காக மணிமேகலை வந்தாள் என்றால், மதத்தை பரப்ப மணிமேகலை என்றால் மொழியை பரப்ப ஒரு பூங்கொடி வரக்கூடாதா? மொழியை பரப்புவதற்காக மணந்து கொள்ளாமல், இல்லறம் ஏற்காமல், தன்னலம் கருதாமல் பொது வாழ்விற்கு வருகிற ஒரு பெண் பாத்திரம் வேண்டும் என்று ஐயாவுக்கு தோன்றி இருக்கிறது. பூங்கொடி என்பதுதான் அவர் முதன் முதலாக தன் மகளுக்கு வைக்க நினைத்த பெயர் என்பதும், ஆனால் அவர்கள் வீட்டில் புஷ்பவல்லி என்று பெயர் வைத்ததற்கு பிறகு வேண்டாம், இரண்டும் வேண்டாம் என்று குமுதம் என்று பெயர் மாற்றியதாகவும் ஐயா குறிப்பிட்டிருக்கிறார். எனவே பூங்கொடி அவர் பெற்ற முதல் குழந்தை. அவருக்கு நெஞ்சத்திலேயே இருந்த அந்த குழந்தை பூங்கொடி என்பதுதான். அதில் வருகிற பாத்திரங்கள் எல்லாமே மலை உரை அடிகள். பலரும் அதனை மறைமலை அடிகள் என்றுதான் கருதினார்கள். விமர்சகர்கள் எழுதியிருக்கிறார்கள், மறைமலை அடிகள் பாத்திரத்தை தான் மலை உரை அடிகள் என்று முடியரசன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் என்று ஐயா விளக்கம் சொன்னார். இல்லை இல்லை, மறைமலை அடிகள் மீது எனக்கு பெரிய மதிப்பு உண்டு, ஆனால் நான் மலை உரை அடிகள் என்கிற ஒரு பாத்திரத்தை வைத்திருப்பதும், இலக்கிய நாவலர் என்ற ஒரு பாத்திரத்தை வைத்திருப்பதும் மறைமலை அடிகளாரையும் நாவலர் சோமசுந்தர பாரதியாரையும் குறிக்கும் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இல்லை, என் நெஞ்சத்தில் இருந்த பாத்திரங்கள் புதுக்கோட்டை அண்ணல் சுப்பிரமணியனார் தான் மலை உரை அடிகள். மலை உறைவதுதானே சுப்பிரமணியன் குமரனினுடைய இயல்பு. அண்ணல் சுப்பிரமணியனார் தான் அவருடைய உடம்பு, அவருடைய உயிரை காத்தவர். அண்ணல் சுப்பிரமணியனாரின் தம்பி ராமச்சந்திரன் தான் அன்றைக்கு நாங்களெல்லாம் சிறுவர்களாக இருந்தபோது புதுக்கோட்டைக்கு ஓடி எங்களை யாரிடத்திலே வைத்தியம் பார்ப்பார்கள் என்றால் ராமச்சந்திரனார் அவர்களிடத்திலே தான். அவர் அண்ணல் சுப்பிரமணியனாரினுடைய ஒரு செய்தி. கவிஞர் முடியரசனின் பிள்ளைகள் ஆறு பிள்ளைகளினுடைய பெயரும் Tamil பெயர்கள். ஏழாவது ஒரு பிள்ளையினுடைய பெயர் சுப்பிரமணியம் என்பது யாருக்கும் தெரியாது. சுப்பிரமணியன் உயிரோடு இல்லை. சுப்பிரமணியன் என்கிற பெயரை ஒரு நாளும் அவர் வைக்க மாட்டார். ஏன் சுப்பிரமணியன்? அதுவும் எவ்வளவு கவனமான பெயர் பாருங்கள். அது முருகனை மெல்ல பாலமுருகனாக்கி பாலமுருகனை சுப்பிரமணியன் ஆக்கிட்டாருங்க. சுப்பிராமணியன், பிராமணனுக்கு நல்லவன் என்றுதானே பொருள். அந்த சுப்பிரமணியன் பெயரை கூட அவர் வைத்தார் என்றால் அது நன்றி கடனின் வெளிப்பாடு. அவர் அண்ணல் சுப்பிரமணியனாரிடத்திலே வைத்திருந்த அன்பு அளவற்றது, நாங்கள் அறிவோம். அவர் பல பாடல்களில் அதை எழுதியிருக்கிறார். எனவே மலை உரை அடிகள் என்பது சுப்பிரமணியனார் தான். அப்படியானால் ஐயா இலக்கிய நாவலர் யார் என்று கேட்டால் இலக்கிய நாவலர் சோமசுந்தர பாரதியார் என்று கருதுகிறார்கள். இல்லை பாண்டியன், இலக்கிய நாவலர் என்பது நம்முடைய இலக்குவனார் தான் என்று எழுதினார். என் நெஞ்சில் இருந்த நான் எழுதிய இலக்கிய நாவலர் இலக்குவனார் தான். இந்த செய்திகள் நான் அவருடைய நூல்களை பற்றி ஆய்வு செய்கிற போது அவரிடமே இருந்து கேட்டு தெரிந்தவை. இங்கே வந்த போது அண்ணன் மறைமலை கேட்டார், என்னிடத்திலே நீங்கள் ஒரு வாக்குறுதி அளித்தீர்கள், அந்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை, அரசியலுக்கு தகுதியாகிவிட்டீர்கள் என்றார். என்ன வாக்குறுதி என்றால், ஐயா முடியரசனார் பற்றி இப்படி பல தகவல்களை நான் சேர்த்து வைத்திருக்கிறேன், உங்களிடம் கொடுத்து விடுகிறேன், ஏனென்றால் அது பாதுகாப்பாக இருக்கும், இணையதளத்துக்கு போகும், உலகத்திற்கு செல்லும் என்று சொன்னேன். ஆனால் அவைகளை நானே பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளாமல் விட்டுவிட்டேன், நினைவிலே தான் வைத்திருக்கிறேன். ஆனால் மகிழ்ச்சியான செய்தி, நம் புதுவையை சார்ந்த தோழர் ஆய்வாளர் இளங்கோவன் இந்த செய்திகளை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார். எனவே அந்த பூங்கொடி காப்பியத்திலே வருகிற இந்த பாத்திரங்கள் எல்லாம் அன்றைக்கு இருந்த திராவிட இயக்கத்தின் வெளிப்பாட்டை சொல்லுகின்றன. மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், வடிவேல் என்று ஒரு பாத்திரம் இருக்கிறது, அது வேறு யாரும் இல்லை, ஐயா சிலம்பொலியார் போன்றவர்களுக்கு மிக நன்றாக தெரியும், உடையார்பாளையம் வேலாயுதம் தான். உடையார்பாளையம் வேலாயுதம் இல்லை என்றால் அந்த பக்கத்திலே திராவிட இயக்கம் பரவி இருக்குமா? அவர் ஒரு ஆசிரியர், தன்னிடத்திலே வந்த மாணவர்களை எல்லாம் திராவிட இயக்க உணர்வாளர்களாக மாற்றியவர். மறவர் பொன்னம்பலனார், அவருடைய மாணவர் தான் ஐயா சிலம்பொலியார், அவருடைய மாணவர் தான் நம்முடைய பேராசிரியர் பொற்கோ. அதுபோல உடையார்பாளையம் வேலாயுதம் அவர்கள் ஆசிரியர், திராவிட இயக்கத்தை பரப்பியவர் என்கிற காரணத்தினாலே அவரை புளிய மரத்திலே தூக்கிலிட்டார். தூக்கிலிட்டதாக கொன்று விட்டு அவர் தூக்கில் தொங்கி விட்டதாக சொன்னார்கள். பூங்கொடி பாத்திரத்திலும் வடிவேல் என்கிற பாத்திரம் அப்படித்தான் முடியும். எனவே அவர் நெஞ்சத்திலே இருந்தவர் உடையார்பாளையம் வேலாயுதம் தான். எனவே மதத்திற்காக ஒரு மிஷன் என்று சொல்வார்களே, மதத்திற்காக ஒரு தொண்டு நிறுவனமாக மணிமேகலை எழுந்தார் என்றால், மொழிக்காக இனத்துக்காக எழுந்த ஒரு அந்த தொண்டு நிறுவனம்தான் பூங்கொடி என்று அறுபத்தி ஐந்து காலகட்டத்தில் பூங்கொடி என்கிற காப்பியம் வெறும் கதை சொல்லுவதற்காக வந்த காப்பியம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது ஆண்டு அந்த காப்பியத்தை தடை செய்து விடுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றன. ஆனால் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக பூங்கொடி பிழைத்தது. பூங்கொடியால் தமிழரினுடைய வரலாற்று செய்திகளும் நமக்கு வந்து சேர்ந்தன. இந்த மேடைக்கு வந்து நான் அமர்ந்த போது எனக்கு கிடைத்த இன்னொரு பெரிய மகிழ்ச்சி, எதிர்பாராத மகிழ்ச்சி, புத்தகத்தை கொண்டு வந்த நண்பர்கள் கொடுத்த போது இரண்டு நூல்கள், நான் தேடிக்கொண்டிருந்த நூல்கள், ஒன்று விந்தனை பற்றியது. எழுத்தாளர் விந்தனை இன்றைக்கு எத்தனை இளைய தலைமுறையினர் அறிந்திருக்கிறார்கள்? அந்த விந்தன் என்கிற பெயரே விந்தையாக இருக்கிறது. கோவிந்தன் என்பதைத்தான் அவர் சுருக்கி விந்தன் என்று வைத்துக் கொண்டார். கோவிந்தன் என்பது எதை நினைவூட்டும் என்பதை தெரியும், வேண்டாம், அது விந்தன் என்று வைத்துக் கொண்டார். இரண்டாவது புத்தகம் உடையர் உடையார்பாளையம் வேலாயுதம் வரலாறு என்று ஒரு நூலை கொடுத்தார்கள். நான் தேடிக்கொண்டிருந்த புத்தகம் எதை பேச வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அதுவே புத்தகமாக நம்முடைய மணிவாசகர் நூலகத்திலே இருந்து தந்தார்கள். அவர்களுக்கும் நன்றி. எனவே தமிழுக்காக கடைசியாக நான் ஒரு செய்தியை ஐந்து நிமிடங்களுக்குள் சொல்லி முடிக்க வேண்டும். அது மிக முதன்மையானது. தமிழுக்காக, Tamil மொழிக்காக, Tamil இனத்துக்காக தன் வாழ்நாள் முழுவதும் சிந்தித்தவரும் எழுதியவரும் கவிஞர் முடியரசன் அவர்கள்.
ஆனால் அவரை பற்றிய அவதூறுகளும் இன்றைக்கு இணையதளத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அண்ணன் மறைமலை அவர்கள் போன்றவர்கள் கண்டிப்பாக அதனை பார்த்திருப்பார்கள். ஏனென்றால் மறைமலை அவர்கள் இலக்கியத்திலும் இருப்பார், அறிவியலிலும் இருப்பார். நவீன அறிவியலிலும் நாம் அவரை பார்க்க முடியும். எனவே என்ன செய்தி என்பதை வருத்தத்தோடு தான் நான் வருகிற வழியில் அண்ணனோடு பகிர்ந்து கொண்டேன். ஏன் இதை நீ புறக்கணிக்க கூடாது என்று கேட்டார். ஒரு அடிமட்டத்திலே கரையான் அரிப்பது போல இப்படி கருத்து அரிப்பை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சுரதாவானாலும் சரி, முடியரசனானாலும் சரி, தெலுங்கர்கள் தானே என்று எழுதியிருக்கிறார். சுரதாவையும் முடியரசனையும் கழித்துவிட்டு நீங்கள் கவிதையை, Tamil கவிதையை எப்படி காப்பாற்றப் போகிறீர்கள்? நான் வருகிற வழியில் தொலைபேசியில் பாரியை அழைத்து கேட்டேன், ஏன் இப்படி எழுதியிருக்கிறார்கள் என்று. தொடர்ந்து இப்படி ஒரு அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் பாண்டியன், என்ன செய்வது என்று பாரி கேட்டார். ஐயா அவர்கள் பெரிய குலத்திலே பிறந்தார், எனக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது ஆண்டு பெரிய குலத்திலே பிறந்தார். தெலுங்கர் இல்லை, பக்தவச்சலம் அவர்களுக்கு தெரிகிறது, நமக்கு தெரிகிறது, பாரிக்கு தெரிகிறது, இவர்களுக்கு தெரியவில்லையே. தெலுங்கராய் இருந்தால் கூட முடியரசன் அவர்களினுடைய பணியை புறக்கணித்து விட முடியாது என்பது என்னுடைய கருத்து. சுரதா அவர்களை புறக்கணித்து விட்டு Tamil கவிதை உலகின் புதுமையை சொல்ல முடியுமா? அன்றைக்கு கவிக்கோ அவர்களினுடைய விழாவிலே நான் சொல்ல நினைத்த செய்தி அதுதான். ஆனால் அன்றைக்கு நேரம் இல்லை. ஏறத்தாழ இரண்டாயிரம் பேர் இரண்டு நாட்களில் பேசுகிற போது பேச முடியாது. ஆகையினாலே நான் அன்றைக்கு சொல்ல நினைத்த செய்தி எழுபதுகள் என்கிற காலகட்டம் இருக்கிறதே, Tamil கவிதை உலகில் குறித்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். அதற்கு முன்பே புது கவிதைகள் வந்தன. ஆனால் மரபு கவிதைகளில் புது கவிதைகளின் தெரிப்பை கடைசியாக கொடுத்தவர் சுரதா. புது கவிதையை புதிய மரபாக மாற்றியவர் கவிக்கோ. இந்த இரண்டு செய்திகளும் Tamil கவிதை உலக வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் தொடக்கத்தில் நடைபெற்றதாக நான் அறிகிறேன். எனவே அப்படி சொல்லுகிற போது சுரதா அவர்களை விட்டுவிட்டு சொல்ல முடியாது. கவிஞர் முடியரசன் அவர்களை தெலுங்கர்கள் என்று சொன்னால் நான் முதலில் சொன்ன செய்தியை நினைவூட்டுகிறேன். ஆசிரியராக இருந்த அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு போகிற மாணவர்களை தடுக்க சொன்ன தலைமை ஆசிரியரை மீறி தடுக்க வந்த ஆசிரியர்களை தடுத்து விட்டு மாணவர்களை போராட்டத்துக்கு போ என்று சொன்னவரையா தெலுங்கர் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள்? பூங்கொடி காப்பியம் தந்த மேத்யூ அர்னால்டு எழுதிய சோரபிரஷ்டம் என்கிற அதனை புலவர் குழந்தையும் தமிழில் எழுதியிருக்கிறார். ஐயாவும் வீரகாவியம் என்கிற பெயரில் எழுதியிருக்கிறார். அதிலும் கூட அந்த மாவேடன் என்கிற படை தளபதி பிரிந்திருந்து மகனுக்கும் தந்தைக்கும் போர் வந்து இறந்து போய்விடுகிறார்கள் என்கிற கதையிலும் கூட மொழிப்பத்தையும் இனப்பத்தையும் ஊட்டிய கவிஞர் முடியரசன் அவர்களையா தெலுங்கர் என்கிறீர்கள்? போகிற போக்கில் என்னையும் எழுதியிருக்கிறார்கள், அது குறித்து கவலை இல்லை. எப்படி எழுதியிருக்கிறார்கள் தெரியுமா? ஐயா முடியரசன் அவர்களுக்கும் சுரதா அவர்களுக்கும் ஒரு மரியாதை கொடுத்து விட்டு எனக்கு அவ்வளவு மரியாதை தேவையில்லை என்று கருதி சுபவீ என்கிற தெலுங்கு நாய் என்று எழுதியிருக்கிறார்கள். எதற்காக நான் அதை பற்றி சொல்லுகிறேன் என்றால், செய்திகள் போகும்போது அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இதற்கெல்லாம் கவலைப்படுகிறவர்கள் இல்லை நாம் என்பதற்காக. எப்படி நாம் தெலுங்கன் என்று ஒரு ரத்த பரிசோதனை ஆராய்ச்சி வேறு நடத்தி இருக்கிறார்கள்.
என்னுடைய நான் பிறந்த ஜாதியின் முத்திரை என்ன என்று தேடி கண்டுபிடித்து குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் பூம்புகாரிலே இருந்து செட்டிநாட்டு பக்கம் நகர்ந்த போது வழியில் நரிக்குறவர் சமூகத்தோடு ஏற்பட்ட உறவு காரணமாக பல பிள்ளைகள் பிறந்தார்கள். அப்படி பிறந்தவர்களிலே ஒருவராக சுபவீ இருக்க வேண்டும். என்னை பற்றி இவ்வளவு கவலைப்படுகிறார்கள். அப்படி அதற்கும் அடுத்து ஒரு வரி இருக்கிறது நண்பர்களே. இப்போதும் நீங்கள் சுபவியின் முகத்தை உற்று பாருங்கள், நரிக்குறவர் போலவே இருக்கும் என்று எழுதியிருக்கிறார். அதற்கு நான் வருகிற karunchattai thamizhar இதழிலே விடை எழுதியிருக்கிறேன். நரிக்குறவர் முகம் போல இருக்கிறது என்றால் அது எனக்கு பெருமையானது தவிர குறைவானதல்ல. அவர்கள் அஞ்சாதவர்கள், எந்த ஊரையும் தன்னுடைய ஊர் என்று பற்றிக் கொள்ளாதவர்கள், ஒழுக்கத்தோடு வாழ்கிறவர்கள். அடுத்த கூட்டத்திற்கு என்னை அழைக்கிற போது நரிக்குறவன் சுப.வீரபாண்டியன் என்று போட்டால் எனக்கு மகிழ்ச்சிதான் என்பதையும் வெளிப்படையாக சொல்லிவிட்டு சொன்னேன். நீங்கள் கொஞ்சம் மாற்றி சொல்லி இருந்தால் நான் வருத்தப்படுவேன். சுபவியின் முகத்தை பாருங்கள், ஒரு புரோகிதர் முகம் போல தெரிகிறது என்றால் அவமானப்பட்டிருப்பேன். நரிக்குறவர் முகம் போல தெரிகிறது என்றால் அது எனக்கு பெருமை தருகிறது. ஆனாலும் அந்த புத்திசாலிகளிடத்தில் இடத்துல கேட்பதற்கு எனக்கு ஒரு கேள்வி மிச்சம் இருக்கிறது. நரிக்குறவர்களுக்கும் தெலுங்குக்கும் என்ன தொடர்பு என்று எனக்கு தெரியவில்லை. அவர்களின் தாய்மொழி வாத்திரி போதி. அவர்கள் மராத்தியத்திலே இருந்து சிவாஜியினுடைய காலத்திற்கு பின்னால் வந்தவர்கள். தெலுங்குக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இல்லை, வரலாற்றுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இல்லை. எதற்காக இந்த செய்தி இந்த இடத்திலே நான் குறிப்பிடுகிறேன் என்றால், திராவிட இயக்கத்தை எதிர்ப்பதற்கும் அழிப்பதற்கும், திராவிடம்தான் தமிழுக்கு எதிரானது என்பதை காட்டுவதற்கும் கவிஞர் சுரதாவிலிருந்து கவிஞர் முடியரசனிலிருந்து சுப.வீரபாண்டியன் வரைக்கும் தெலுங்கர்கள் எனவேதான் திராவிடத்தை ஆதரிக்கிறார்கள் என்று இவர்கள் பரப்பிக் கொண்டிருக்கிற செய்தி உண்மை அல்லாத எதுவும் காலத்தை வென்று நிற்காது என்றாலும், நாம் அது பற்றி கவலை கொள்ளவில்லை என்றாலும், இந்த செய்திகள் மக்கள் மன்றத்துக்கு குறைந்த அளவு ஒரு அறிவாளர் அரங்கிற்காவது இது வந்து சேர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அதற்காகத்தான் நாளைக்கு கூட பெரம்பலூரில் ஒரு ஒன்றரை மணி நேரம் உரையாற்றுகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். வேறொன்றும் இல்லை, அந்த தலைப்பு திராவிடம் என்றால் சமூக நீதியே, அதுதான் அதன் பொருள். திராவிடம் என்பதனுடைய பொருள் சமூக நீதியே என்று நாளை உரையாற்றுகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதற்கு முன்னுரையாகவும் முன்னோட்டமாகவும் ஐயா கவிஞர் முடியரசன் அவர்களை பற்றிய இந்த விழாவில் கலந்து கொண்டு, கவிஞர் முடியரசன் தமிழுக்கும் இனத்துக்கும் மொழிக்கும் முன்னின்ற கவிஞர். அவர் முடியரசர் தான், Tamil இனத்தின் முடியரசர், கவிதை உலகின் முடியரசர். அவர் புகழ்பாட கிடைத்த இந்த வாய்ப்பை எண்ணி மகிழ்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.